இந்த இடத்துல காலை வச்சுட்டு போனாங்கன்னாவே அவங்களோட இது வந்துடும். நான் எதிர்பார்க்கவே தேவையில்லை. இந்த இடத்துல உக்காந்து என்ன இந்த இடம் அவ்வளோ அருமையாக அமைச்சிருப்பேன்.
ம்.
இதுக்குண்டான மூலிகைகள் சக்கரங்கள் இதில் வச்சிருவேன். படுத்து சும்மா தூங்கிட்டு இருந்தாவே எவ்வளோ பேர் செய்வினை கட்டும் பில்லிங் கட்டும் இதில் படுத்தாவே மறுநாள் நல்லா இருக்குது, தூக்கம் வந்துச்சுன்னுவாங்க. தூக்கம் வராதவங்க கூட இந்த இடத்துல வந்து படுத்தா தூங்கிடுவாங்க.
ம்.
ஒவ்வொருடைய மனிதனுடைய நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை கொடுப்போம், பிரிய தான்.
ஓகே.
அதுவும் பிரிய தான் கொடுப்போம். அதெல்லாம் பார்த்தோன்னா பல்லாயிரம் இப்போ போய் நம்ம தேடி பிடிச்சி நமக்கு கடவுள் கொடுத்தது அந்த மூலிகை நம்ம 4 பேருக்கு நல்லா செய்யலாம்.
ம். ம்.
ஏன் போய் நம்மளே மறைச்சி வச்சு நம்மளே பண்ணி அனுபவிக்கிறத 4 பேர் நல்லா இருக்கட்டுமேன்றதுக்காக அந்த மூலிகை என்ன பண்ணணும்னா எல்லாருக்கும் நம்ம நாக்கில் வைக்குவோம்.
ம்.
விபூதி பஸ்பம்னு கொடுப்பேன்.
ஓகே.
கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு 700 பேர் அகோரியா மாறுவாங்க.
அகோரியா மாறுவாங்க.
எல்லாருமே அகோரியவே மாற்றிடுவாங்க. அன்னைக்கு நைட் ஃபுல்லாக அகோரியவே மாறிடுவாங்க.
ரத்த கணபதி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருப்பத்தூர்ல இருக்க ரத்த கணபதி ஆலயத்துல தான் இருக்கோம். யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம குருஜி வேலுச்சாமி ஐயா அவர்களை தான். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, உங்களை ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ இன்னைக்கு நிறைய நீங்க வந்து நான் இன்டர்வியூ எடுக்கிறப்ப நிறைய டைம் சொல்லியிருக்கீங்க, கோயிலில் இவ்வளோ விஷயங்கள் பண்றோம், நிறைய இலவசங்கள் கொடுக்குறோம், நிறைய அன்னதானம் கொடுத்துட்ருக்கோம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து வீடியோவில் என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு நேரில் இங்கே வந்து பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சும்மா வீடியோவில் மட்டும் சொல்லாமல் உண்மையாகவே இங்கே வந்து ஒரு பாத்ரூம் நீங்கள் கட்டி வச்சிருக்கதா இருக்கட்டும், அதை க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு ஒரு வர்ற ஒரு ஒரு பக்தர்களையுமே அவ்வளோ அழகாக பார்த்துட்டு இருக்கீங்க. மார்னிங்லேருந்தே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த இலவசம் அப்படின்றது வந்து உங்களுக்கு எப்படி ஐயா மனசுல வந்துச்சு ஃபர்ஸ்ட்டு?
வந்து பார்த்தோன்னா ரத்த கணபதி ஆலயம் நன்மைக்கு மட்டும்.
ம். ம்.
இந்த நன்மைன்ற ஒரு வார்த்தையை நான் அடிக்கடிக்க பயன்படுத்துவேன்.
ம்.
இப்போ வந்து பார்த்தோன்னா எல்லா கோயிலும் பாருங்கள், சிவன் ஆலயம் இருக்கும், முருகர் ஆலயம் இருக்கும், கணபதி ஆலயம் இருக்கும், இல்லை அங்காள பரமேஸ்வரர் இருக்கும்.
ம். ம்.
ஆனால் இங்கே வந்து பாருங்கள், ரத்த கணபதி ஆலயம் போட்டு நன்மைக்கு மட்டும் வாருங்கள்.
ம். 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 ம்.
இந்த வார்த்தையை நான் பயன்படுத்துறதுனால தான் நமக்கு ஒரு ஒரு இந்த ரத்த கணபதிக்கும் ஒரு அதிக ஒரு பவர் ஒரு இது மாதிரி இருக்குது, இந்த இடத்துக்கு ஒரு அதீத சக்தி கிடைச்ச மாதிரி ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தைக்காக.
ம். ம்.
அதே மாதிரி ஏன் நம்ம இந்த மக்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று நல்லது செய்யணும். அப்போ வந்து நான் இந்த கிட்டத்தட்ட 22 23 வருஷம் அது ஆரம்ப காலத்துலேயே நான் நிறைய இதில் கஷ்டப்பட்டு தான் வந்திருப்பேன்.
ம். ம்.
நிறைய மந்திரவாதிங்கள்லேருந்து எல்லாமே வந்து இங்கே சொல்லும்போது நான் அங்கே போனேன் இங்கே போனேன் இங்கே பணம் கொடுத்தேன் அதெல்லாம் சொல்லி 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 அது நமக்கு என்ன ஆச்சுன்னா ஒரு மனசுக்குள்ள ஒரு வேதனைகள் உருவாக்கிடுச்சு.
ம். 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 ம்.
சரி, நம்ம இப்படி பண்ணும்போது நாமளும் வந்து பணம் வாங்கி தான் ஆரம்பத்தெல்லாம் கொஞ்சம் செஞ்சோம். ஃபஸ்ட்டு இந்த ஃபீல்டு வரும்போதே ஒரு 3 வருஷம் பிரியாக தான் பண்ணேன்.
ம்.
அப்புறம் 3 வருஷம் பிரியாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளும் படிக்க வைக்கணும், நமக்கும் வேணும், அப்புறம் நம்ம கோயில் கட்டணும், இதெல்லாம் போது ஏதோ நம்மளால முடிஞ்ச அதிகபட்சம்னால ஒரு குறுகிய பணம் அந்த பொருள் வாங்குறதுக்கு உண்டான இதை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி மக்களுக்கு கொடுத்துட்டு வந்தோம். அது மூலமாக அப்படி கொடுக்க கொடுக்க ஒவ்வொருத்தரும் வந்து நம்மளை வந்து மக்கள் வந்து ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்றுக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க நம்ம என்ன பண்ணோம், அடுத்து வந்து சரி இந்த ஃபீல்டை வந்து நம்ம எப்படியாவது இதை அதிக அளவு கொண்டு வரணுன்றதுக்காக எங்களது மெயின் ரோட்லேயே இடம் இருந்துச்சு. ரொம்ப ஜலகாம ரோட்டில் மெயின் ரோடும், அது இன்றைக்கெல்லாம் பல லட்சம். அந்த இடத்த விற்றுட்டோம்.
ஓ!
விற்றுட்டோம். சரி விற்றுட்டு சரி நம்ம எங்கன்னா காட்டு ஓரமாக வாங்கலான்ட்டு அதை அர்ஜென்ட் பட்டு விற்றுட்டு அப்புறம் காட்டு ஓரமாக வந்து நம்ம ரத்த கணபதி ஒரு ஆலயத்தை உருவாக்கி எப்படியாவது இந்த மக்களுக்கு சேவை பண்ணணும், ஏதாவது ஒரு ரூட்டில் நம்ம குணப்படுத்துறதோ இல்லை ஒரு இது மாதிரி ஏதாவது ஒரு பரிகாரங்கள் இலவசமாக கொண்டு வரணுன்ட்டு இந்த இடத்த வாங்கி தீர்மானம் பண்ணி அப்போ வந்து அமாவாசை பௌர்ணமி, இந்த அமாவாசை பௌர்ணமியில் வந்து பார்த்தோன்னா மக்களுக்கு ஏதாவது, ஏன்னா தினமும் நம்ம இலவசம் பண்ணால் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு நாள் கரெக்டாக அமாவாசை பார்த்தோன்னா 10 சிப்பு அரிசி செலவு எல்லாருக்கும் ஒயிட் சாதம், பருப்பு குழம்பு, ரசம், மோர், சாம்பார், பொரியலோடு கொடுக்குறோம். நைட்டு 3 வேளை டீ கொடுக்குறோம், தங்குறதுக்கு இடம் கொடுக்குறோம். இதெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா எல்லாம் இலவசமாக கொடுக்கறதுனால 5 நாளைக்கு ஒரு முறை தான் நம்மளால கொடுக்க முடியும். தினமும் நம்ம பண்ணணும்னா நமக்கு எதுவும் பணம் வர போகிறதில்ல. அப்படியே நம்ம பணம்னாலே ஏதாவது ஒரு விஷயம் parikaram பண்ணி அதை சக்ஸஸ் பண்ணாதான் அதை நான் ஏற்றுக்குவேன். இந்த ஏமாத்தி இது பண்ணணும்லாம் நமக்கு பிடிக்காது, அப்போ வந்து எனக்கு பிடிக்காது. அதனால தான் அடிக்கடிக்க நான் சேனல்லேயே சொல்லுவேன், அடிக்கடிக்க விழிப்புணர்வு பண்ணுவேன். அந்த மாதிரி நம்ம இதை பிரிய ஏதாவது கொடுக்கணும் ஒரு கான்செப்ட். அதே மாதிரி மக்கள் வந்து நிறைய போகிற இடத்துல நான் அந்த கோயிலுக்கு போனேன், இந்த கோயிலுக்கு போனேன், அங்கே இவ்வளோ கொடுத்தேன், இந்த மந்திரம் இது வேற நிறைய சொல்லி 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 எனக்கு பயன் இல்லை, பயன் இல்லை, பயன் இல்லை இப்படியெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு விஷயம் இருக்கு. சரி நம்மனா இதை நம்ம முடிஞ்ச பார்க்கலாம், இதை ஆரம்பிச்சு பார்க்கலாம்னு இப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும்னு நினைக்கிறேன். நான் ஆரம்பிச்சு ஒரு வருஷம் மேலே ஆயிடுச்சு இந்த இலவசம். கிட்டத்தட்ட இலவசம் என்னைக்கு ஆரம்பிச்சுன்னோ அன்னையிலேருந்து அன்னைக்கு ஒரு நாள் ஆல்ரெடி நீங்கள் கூட வந்து ஒரு முறை லைவை எடுத்தங்க.
ஆமா.
அன்னைக்கு எவ்வளோ பேர் எடுத்து பேட்டி கொடுத்துருப்பாங்க. காலையில் நான் ஆரம்பிச்சேன்னா நான் 11 மணி 10 மணிக்கு ஆரம்பிப்பேன். 2 மணி வரையும் அந்த பூஜை இருக்கும். அந்த 2 மணி பூஜையில் ஒரு மனிதனுக்கு என்னென்ன தேவை, ஒரு மனிதனுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ அத்தனை பிரச்சனையும் உட்கார வச்சு மயக்கிலே parikaram மூலயமா எல்லாரையும் சரி பண்ண வந்துடுவேன்.
ஓகே. இப்போ வந்து இவ்வளோ விஷயங்கள் வந்து ஃப்ரீயாக பண்ணுறப்போ உங்களுக்கு இப்போ இருக்கும்ல, நம்ம குடும்பத்தை வந்து நல்லா இது பண்ணணும், நம்ம குடும்பத்தை உயர்த்தணும், நம்ம குடும்பத்துக்கு சொத்து சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும்ல. அது எதுவுமே பண்ணாமல் இப்போ மக்களுக்கு வந்து இலவசமாக இப்போ ஒரு 10 சிப்பு அரிசின்றப்பயே அது எங்கேயோ போய் நின்றுச்சு இப்போ. அப்படின்றப்ப அதை ஒரு 15 நாளைக்கு ஒருக்கா அதை ரொட்டீனாக பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, இந்த தாட் எப்போ இருந்து வர ஆரம்பிச்சது?
அதுதான், இது வந்து நம்ம ஆரம்பத்தில் வந்து யோசனை இது பண்ணணுன்றது எனக்கு அப்போவே ஐடியா, ஆரம்பத்திலே ஐடியா வந்துச்சு.
ம். ஓகே.
அப்போ நம்மக்கிட்ட ஜனத்தை சேர்த்தணுன்னா ரொம்ப கஷ்டம்.
20 வருஷத்துக்கு முன்னாடியே. ம்.
ஏன்னா ஒவ்வொரு ஆளும் நிரூபிக்கணும்னா தன்னை நம்ம அதை செஞ்சு செஞ்சு அதை நம்ம நிரூபித்தாதான் நம்ம இந்த மாந்திரீகத்தில் நம்புகிறாங்க.
ம்.
இந்த கடவுளில் இல்லைன்னா போடான்னு தூக்கி போட்டு போயிடுறாங்க.
ம். ஆமா.
அப்போது இந்த 21 வருஷம் 22 வருஷம் மக்களை நம்ப வைக்கிறதுக்காக ஏகப்பட்ட கஷ்டப்பட்டேன்.
ஓகே.
அதுலேயும் வந்து பார்த்தோன்னா ஆரம்ப ஸ்டேஜில் ஒவ்வொரு பிரச்சனையிலும் ஒவ்வொன்றும் உக்காந்து பொறுமையாக அந்தந்த பொருளை வாங்கி அவங்க அவங்கள குணப்படுத்தி அதை சக்ஸஸ் பண்ண பின்னாடி தான் என்னவே நம்பினாங்க.
ம். ம். ஆ.
இல்லைன்னா இந்த காலத்தில் கடவுளையே மறு அவதாரம் எடுத்து வந்தால் கூட நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு மக்கள் விழிப்புணர்வு இருந்துச்சு. நானே நிறைய விழிப்புணர்வு வீடியோ போட்டிருப்பேன். அந்த அளவுக்கு மக்கள் மேலே ஒரு எப்படின்னா எல்லா மக்களும் வந்து எல்லா மந்திரவாதிகளும் போய் போய் ஒரு கெட்ட பின்மத்தை மக்களிடம் போய் சேர்ந்துச்சு.
ம், ம். ம்.
இப்போ திடீர்னு நான் கூப்பிட்டா வருவாங்களா?
ம். ம்.
வரமாட்டாங்க.
ம், ம்.
அதனால தான் என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு வந்து நம்ம கரெக்டாக இருக்கணும், நம்ம செய்யும் தொழில் சுத்தமாக இருக்கணும், நம்ம அதை கொடுக்கக்கூடிய பொருள் கரெக்டாக வேலை செய்யணும்.
ம். ம். ம்.
இதெல்லாம் நம்ம முயற்சி பண்ணாதான் அடுத்து நம்ம கிட்ட வருவாங்க.
ம்.
இதெல்லாம் கஷ்டப்பட்டு எல்லாம் உருவாக்கி அதுக்கப்புறம் அந்த ஷெட் அமைச்சு அதுக்கப்புறம் தான் நானே என்ன பண்ணேன், இலவசம்னு அறிவித்தேன்.
ம். ம்.
அதுக்கு முன்னே நானும் parikaram அமௌண்ட் வாங்குவேன், அதிகபட்சமாக வாங்க மாட்டேன்.
ம். ம்.
எனக்கு தேவைக்கிறது என்ன, கடவுள் கொடுத்தது நமக்கு என்ன, 3 வேளை சாப்பாடு, படிக்கிறதுக்கு அது ஈஸியாக.
ஆமா.
என் பொண்ணு அப்போவே கிட்டத்தட்ட அப்போயே ஐடி கம்பெனியில் போச்சு, அது சம்பாதிக்குது, பசங்க MBBS படிக்கிறாங்க.
ம்.
அதனால் எனக்கு அவ்வளோ பணம் தேவையில்லை.
ம்.
அப்போ இந்த இடம் நாங்கள் மெயினில் பெரிய இடமே விற்றோம்.
ம், ம்.
அதில் விற்று இது ஒரு பகுதி தான் வாங்கினோம். மீதி எல்லாருக்கும் பிரித்து கொடுத்தா அதெல்லாம் கொஞ்ச நாள் ஜாலியாக இருந்தேன்.
ஓகே. ஆ.
அந்த சொத்து அப்பா சம்பாரிச்சது கொஞ்சம் இருந்ததுனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆயிடுச்சு. ஆனால் இருந்தாலும் மாந்திரீகத்தில் வந்து நான் நிறைய குருமாரங்களுக்கு இப்போ நிறைய பேர் தீட்சை கொடுக்கறதில்ல அதில் வரும், குரு காணிக்கை வைக்குவாங்க.
ஓகே. ம். ம்.
இப்போ பரிகாரன்றது நான் என்ன பண்ணுவேன், அதுவும் சவால் விடுவேன்.
ம். ம்.
யாராலையும் முடியாத நான் முடிக்கிறேன், எனக்கு இது கொடுங்க, இல்லைன்னா நான் நீ கேளு தட்டி கேளுன்னு கூட நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன்.
ம், ம்.
அந்த மாதிரியெல்லாம் கேட்பேன்.
ஓகே.
நீ முடிஞ்ச பாருங்க, இல்லைன்னா போய் கம்ப்ளைண்ட் கூட கொடுன்னு கூட சொல்லியிருப்பேன். ஆரம்பத்திலலாம் நிறைய சொல்லியிருப்பேன்.
ஓ! ஆ, ஆ, ஆ.
அப்போ அதில் வர்ற வருமானத்தை வச்சு அது மூலியமாக மக்களுக்கு ஏதாவது சேவை பண்ணணுன்றதுக்காக இந்த 15 நாள் எடுக்கிறேன்.
ம். ம்.
இந்த 15 நாள்லையும் அந்த அமாவாசை பௌர்ணமி தவிர மற்ற நாளில் வர்ற மக்கள் வந்து இப்போ நிறைய பேர் பரிகாரம்னும் போது சில பேருக்கு எனக்கு பணம் பரவாயில்லைங்க, நீங்கள் உடனே எனக்கு சரி பண்ணணும் போது அவங்க நான் செலவு ஏற்றுக்கிறேன் வாங்கி தரணும் போது அதில் கொஞ்சம் வர்ற பணத்தை வச்சு அதில் 15 நாள் சம்பாரித்து அந்த 15 நாளுக்கு அமாவாசை பௌர்ணமிக்கு உடனே அது வந்துடும்.
ம். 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 ம்.
அதிலேருந்து நம்ம ஒவ்வொரு அமாவாசை பண்ணுவோம் 2 லட்ச ரூபா செலவாகும். அந்த அளவுக்கு பண்ணுவேன்.
ம்.
ஏன்னா நான் பண்ணுறதெல்லாம் பூரா அரிசிலேருந்து சாமான் எல்லாமே குவாலிட்டியாக பண்ணுவேன். 3 வேளை டீ கொடுப்பேன்.
ஓகே. ம்.
வர்ற பாத்ரூம் அன்றைக்கி எல்லாருக்கும் ஆட்கள்லேருந்து எல்லாருக்கும் சம்பளம் கொடுத்து எல்லாத்தையும் கரெக்டாக எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்ட்டு 15 நாளைக்கு ஒரு முறை சம்பாரித்து அதை எடுத்துன்னு போய் எடுத்துகிட்டு வந்து மற்றவங்களுக்கு அதை சேவை பண்ணுற மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, அமாவாசை பௌர்ணமி ஒரு பகலில் வந்தாங்கன்னா இந்த பிரச்சனைன்னா அப்படியே உட்கார வச்சிருவேன்.
ம். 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 ம்.
ஆரம்பத்தில் என்ன பண்ணுவேன், அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் தடைகளை விளக்குவேன். கணபதி கூப்பிட்டு எல்லாரையும் உட்கார வச்சுட்டு தடைகளை விளக்கிட்டு அதுக்கு அடுத்து என்ன பண்ணுவேன்னா, முதல்ல வந்து அவங்க குலதெய்வத்தை vasiyam பண்ணுவோம். எல்லாருக்கும் யாரானா இருக்கட்டும், அத்தனை பேருக்குமே குலதெய்வம் vasiyam இங்கிருந்தே மந்திரத்தை சொல்லி இது பண்ணுவேன். அடுத்து வந்து அன்னைக்கு ஒரு நாள் வந்து பார்த்தோன்னா ஒரு மை எல்லாருக்கும் நெத்தியில் வைக்குவோம். அது வந்து பார்த்தோன்னா அந்த ஒரு மை அஷ்டகர்மம் அந்த மை நெத்தியில் வச்சாங்கன்னா அத்தனை பிரச்சனை அதையே மாற்றி விடும். அதை வந்து பிரிய எல்லாருக்கும் வச்சு விடுவோம். அதை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம், குலதெய்வ vasiyam, அடுத்து திருமண vasiyam, அடுத்து கல்வி vasiyam, அடுத்து ராஜ vasiyam, கணவன் மணி vasiyam, பிள்ளைகள் அப்பா அம்மா பேச்சு கேட்கணும்னு பிள்ளைகள் vasiyam பண்ணுவேன். அடுத்து வந்து என்ன பண்ணுவேன், விவசாயம் பெருகணும்னு vasiyam போடுவேன். அடுத்து குழந்தை பாக்கியம் எல்லாருக்கும் என்ன பண்ணுவேன், எலுமிச்சை பழம் வச்சு குழந்தை பாக்கியத்தில் ஓமத்தில் வச்சு உரி ஏற்றி எல்லாருக்கும் சாப்பிட சொல்லுவேன். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை நிற்கும், திருமணம் இல்லாதவங்களுக்கு அந்த தடையை விலக்கிட்டு உடனே திருமணம் வச்சு அத்தனை பேருமே ஒரே இடத்துல உட்கார வச்சு கிட்டத்தட்ட இந்த சைடு பார்த்தா திருவண்ணாமலை, ஏழைமலை எல்லா இதுலயும் மும்பையிலேருந்து எங்க இருக்கிற ஜனமும் வராங்க. இப்போ என்னாலே கண்ட்ரோல் பண்ண முடியல.
அதான் இப்போ கடந்த ஒரு வருஷத்துக்குள்ள குருஜியை நாங்க எப்படி பார்த்தோமோ அதுல இருந்து ரொம்ப அபரிவிதமான, ஏன்னா இன்னைக்கு நாங்க ஆஃபீஸ்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கப்போ கூட ஒருத்தவங்க வந்து பெங்களூர்ல இருந்து வந்திருந்தாங்க. ஆல்ரெடி வந்திருந்தேன், எனக்கு அது நடந்துருச்சு. திருப்பி அதான் மறுபடியும் குருஜியை பார்த்துட்டு வேற ஒரு வேலை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன், வேற ஒரு விஷயத்துக்காக வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ வெளிநாடுகள்ல இருந்துமே நிறைய பேர் வராங்கன்னு சொல்றாங்க. இதை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஒரே நான் தான் சொல்றேன், இந்த ரத்த கணபதி ஆலயத்துல வராத ஊரே கிடையாது. இன்னைக்கு அமெரிக்கா, சிங்கப்பூர் எல்லா நாட்டிலையும் வராத ஆளே கிடையாது இந்த இடத்துல. இந்த இடத்துல காலை வச்சுட்டு போனாங்கன்னாவே அவங்களோட இது வந்துடும். நான் எதிர்பார்க்கவே தேவையில்லை. இந்த இடத்துல உக்காந்து என்ன இந்த இடம் அவ்வளோ அருமையாக அமைச்சிருப்பேன். இதுக்குண்டான மூலிகைகள், சக்கரங்கள் இதில் வச்சிருவேன். படுத்து சும்மா தூங்கிட்டு இருந்தாவே எவ்வளோ பேர் செய்வினை கட்டும், பில்லிங் கட்டும், இதில் படுத்தாவே மர நாள் நல்லா இருக்குது, தூக்கம் வந்துச்சுன்னுவாங்க. தூக்கம் வராதவங்க கூட இந்த இடத்துல வந்து படுத்தாவே தூங்கிடுவாங்க. அந்த அளவுக்கு மக்களுக்கு இந்த இடத்த அமைச்சிட்டேன். அதே மாதிரி இது ஏன் இவ்வளோ கூட்டம் அதிகரிக்குதுன்னா காரணம், இன்னைக்கு எல்லா இடத்துலையும் பணம் பணம் பணம். எங்க போனாலும் 10,000 கூட, 20,000 கூட, 30,000 கூட, இல்லை அங்கே போ இங்கே போ, parikaram போ, அதை போ, பஸ் ஃபேர் போ, இதுதான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த ரத்த கணபதி ஆலயத்தில் நான் வரும்போது என்ன சொல்லுவேன் தெரியுமா, அங்கேருந்து கையை வீசிட்டு வாங்க பஸ் ஃபேர் போட்டுன்னு, இங்கேருந்து இங்கே இருக்கிற 64 கணபதியிலேருந்து எங்கிட்ட இருக்கிற சக்தியை எடுத்துகிட்டு போங்கன்னு தான் சொல்லுவோம் எல்லாருக்கும். அப்படிதான் சொல்லுவேன். நல்லா திருப்தியாக 3 வேளை சாப்பாடு போட்டு அவங்கள எந்த இது இல்லாமல் குறைபாடு இல்லாமல் அப்படியே சந்தோஷமா போங்க, எடுத்துட்டு போங்கன்னு தான் சொல்லுவேன். அந்த வீடியோல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு parikaram பண்ணும்போது அடுத்து மைக் கொடுத்து அவங்களே சொல்லுவாங்க, இந்த மாதிரி நான் உடனே கை கால் வரலன்னுவாங்க, அங்கே பிரச்சனை, உள்ள பிரச்சனை, அது அது எத்தனையோ பிரச்சனைகள் சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் அன்னைக்கு ஒரே நாள் பூஜையில் குணமாயிரும். அந்த அமாவாசை பௌர்ணமி ஒரு நாள் ஒரு பகல், அதே இரவுல என்ன பண்ணுவேன், பகலில் பேய் ஓடுறது, pilli சூனி செய்வேன் அழிக்கிறது எல்லாமே, திருமண விஷயம், கல்வி விஷயம் எல்லாமே போட்டுருவேன். பத்தாவது கிட்டத்தட்ட சாமி ஒவ்வொரு முறையும் ஒரு 50 பேருக்குன்னா இறக்கி விடுவேன்.
வர்றவங்களுக்கு.
ஓகே.
குழந்தைங்களுக்கெல்லாம் சாமி வரும். இங்கே வந்தால் யார் மேலே வருன்னே தெரியாது, அந்த அளவுக்கு சாமி வந்து இறங்குங்க.
ம். ம். ம், ம், ம்.
அந்த அளவுக்கு எல்லார் மேலேயும் சாமி இறக்கி விடுவேன். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மதியத்துக்கு மேலே எல்லாம் அன்னதானம் போட்டு எல்லாரையும் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்க வைக்குவேன்.
ம்.
திரும்ப இரவு 8 மணிக்கு பூஜை. அந்த 8 மணி பூஜையில் என்ன பண்ணுவேன்னா, இரவு பூஜையில் ஒவ்வொருடைய மனிதனுடைய நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை கொடுப்போம்.
ம். ம்.
பிரிய தான், அதுவும் பிரிய தான் கொடுப்பேன்.
ஓகே.
அதெல்லாம் பார்த்தோன்னா பல்லாயிரம் இப்போ போயிட்டு நம்ம தேடி பிடிச்சி நமக்கு கடவுள் கொடுத்தது அந்த மூலிகை நம்ம 4 பேருக்கு நல்லது செய்யலாம், ஏன் போய் நம்மளே மறைச்சி வச்சு நம்மளே பண்ணி அனுபவிக்கிறத 4 பேர் நல்லா இருக்கட்டுமேன்றதுக்காக அந்த மூலிகை என்ன பண்ணோம்னா எல்லாருக்கும் நம்ம நாக்கில் வைக்குவோம்.
ம். ம். ம்.
அந்த நாக்கில் வச்சு இலவசம் வச்சாங்கன்னா அந்த உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆகும், அப்பயே கொஞ்சம் சுறுசுறுப்பு வரும், எனர்ஜி இருக்கும்.
ம், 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 ம்.
அதுலேயே நம்ம வயிற்றுல இருக்கிற மருந்தீடுலேருந்து அந்த கெட்ட சக்தி, அந்த உள்ள காற்று சோடக்கிறதெல்லாம் வெளியே போயிடும்.
ம்.
இது முடிச்சுட்டு அடுத்து வந்து ஒரு மூலிகை தண்ணி கொடுப்பேன்.
ம்.
ஒரு மூலிகை வந்து தண்ணி, இப்போ தண்ணி வந்து நார்மலாக இருக்கும். அந்த மூலிகை வேரெல்லாம் அதில் போட்டோன்னா அது அப்படியே திக்காக லைட்டாக தண்ணியை கொஞ்சம் பதம் வந்து நம்ம சுண்டை வச்சு எப்படி இருக்கும் பால், அந்த மாதிரி கொஞ்சம் திக்க வரும்.
ம். ம். ஓகே. ம். ஆமா, ஆமா. ஆ.
அதை எடுத்து எல்லாருக்கும் ஒரு அரை டம்ளர் குடிக்க வைக்குவேன்.
ஆ.
அதில் வந்து தரித்திரம், பீடை, இந்த கெட்டது, வயிற்றுல இருக்கிற சோடா மருந்து அதுவும் எல்லாமே வெளியே போகிறதே அதை கொடுத்துருவேன். அதுக்கடுத்து என்ன பண்ணுவேன்னா அந்த தண்ணி கொடுத்துட்டு கடைசியில் வந்து பார்த்தோன்னா விபூதி பஸ்பம்னு கொடுப்பேன்.
ம். ம். ஓகே.
கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு 700 பேர் அகோரியா மாறுவாங்க.
அகோரியா மாறுவாங்களா?
எல்லாருமே அகோரியவே மாற்றிடுவாங்க. அன்றைக்கி நைட் ஃபுல்லாக அகோரியவே மாறிடுவாங்க.
ஓகே.
காசிலெல்லாம் சொல்லுவேன், 3 பேரை பார்க்குவாங்க, நீ 5 பேரை பார்ப்ப. இந்த ரத்த கணபதி ஆலயத்தில் வந்து பார்த்தோன்னா பெண்கள் மொத்தம் அப்படியே விபூதி பூரா பூசின்னு உக்காந்து இருப்பாங்க.
ஆ.
பெண்கள்லேருந்து ஆண்கள்லேருந்து குழந்தைங்க வரையும் மொத்தம் இருக்கும். அந்த அளவுக்கு மக்கள் அவ்வளோ ஆர்வமாக இருப்பாங்க.
ம். ஓகே.
அந்த பஸ்பத்தை பூசினாங்கன்னா உடம்புல இருக்கிற அத்தனை கெட்ட எண்ணங்கள்லேருந்து கெட்ட சோடா, காற்று கருப்பு, பேய் பிசா, pilli சூனியம் என்னென்ன உடம்புக்கு எல்லாத்தையும் போயிடும்.
ம். ஓகே.
உடம்பு அப்படியே ரிலாக்ஸாக ஒரு ஆனந்தமாக இருப்போம். அப்போ எல்லாருக்கும் சொல்லுவேன், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலான்ட்டு.
ம். ம். ம்.
அப்போ எல்லாரும் அந்த சந்தோஷம் வரும் பாருங்க.
ம்.
அப்போ சொல்லுவாங்க, நான் லட்ச ரூபா கொடுத்தா கூட இந்த மாதிரி நான் சந்தோஷப்பட்டதில்லை. இந்த விபூதியை பூசிட்டு நான் ஒரு ஃபோட்டோ ஒரு செல்ஃபி எடுத்துட்டு என் போஸை பார்த்துட்டு நான் இப்போ அகோரி மாதிரி இருக்கிறேன், உச்சிஷ்ட காளி, அகோரி காளியோ அகோரி பைரவர் மாதிரி இருக்கிறேன்ட்டு அவங்கவுங்க வீட்டில் போய் பிரேம் போர்டு போட்டு வச்சுன்னுக்குறாங்க நிறைய பேர்.
ம். ம். ம்.
அந்த அளவுக்கு மனதை வந்து தூய்மையாக்கிறோம். அதை அப்படியே தூய்மையாக்கி அந்த அளவுக்கு அவங்கள அப்படியே கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கடைசி என்ன பண்ணுவோம்னா, இந்த அம்மா கையில் இருக்கிற திரிசூலத்தை எடுப்போம்.
ஓகே. ம். ஆ.
இந்த திரிசூலத்தை எடுத்து ஒவ்வொரு தலையிலையும் வைக்குவோங்க.
ம்.
வச்சுட்டு அந்த தலையில இருக்கிற அத்தனையும் பார்த்தோன்னா வைக்கும் போதே அவங்க உடம்புல இருக்கிற எல்லா பிரச்சனையும் ஓடி போயிடும்.
ஓகே.
ஓடி போயிடும். அது ஓட ஓட எல்லாம் பசங்க அப்படியே பளிச்சுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ண சொல்லுவேன், எல்லாரையும் அம்மாவுக்கு நேராக படுக்க வைக்குவேன்.
ம்.
ஒவ்வொருத்தருக்கும் அம்மா காட்சி கொடுப்பாங்க, விநாயகர் காட்சி கொடுப்பாங்க, நான் தரிசனம் கொடுப்பேன், அவங்க குலதெய்வ தரிசனம் கொடுப்பாங்க.
ஆ. ஆ.
இதெல்லாம் இவ்வளோ பண்ணும்போது மக்கள் வராதுக்குவாங்களா சொல்லு பார்க்கலாம்.
கரெக்ட். கரெக்ட்டு தான்.
என்ன பண்ணுவாங்க? இன்னும் இதெல்லாம் இன்னும் 2-3 வருஷம் பண்ணால் நீ இன்னும் அதிகமாக கண்ட்ரோல் இப்போயே இவ்வளோ பெரிய செட்டு போட்டு உக்காரத்துக்கு இடம் இல்லை.
ஓகே. ஓ!
ஓகே.
பத்தலை, நானே முழிக்கிறேன் என்னடா பண்ணுறதுன்ட்டு.
ஆ. இன்னும் பெரிய செட்டா போடுவோம்.
இதுக்கும் யாருக்காட்டியும் டொனேஷன் வாங்கினது கிடையாது, இது வரைக்கும் கிடையாது.
ஓகே. ஓகே. உங்களோட எல்லாம்.
சொந்தமாக உழைச்சி சக்ஸஸ் பண்ணி அதில் வர்ற பணத்தை இப்போ கொண்டு வந்து மக்களுக்கு செலவு பண்ணின்னுக்கிறேன்.
ம். ம். ஓகே. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து இங்க நடக்கிற நிறைய அற்புதமான விஷயங்களை பத்தி நிறைய பேசிட்டு இருக்கோம். ஸோ இதே மாதிரி இன்னொரு எபிசோட்ல கண்டிப்பா பேசலாம் ஐயா. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.